வணக்கம், இது நம்ம Polity Hub. நான் உங்கள் அஞ்சு. என்னதான் ஆச்சுங்க காங்கிரஸுக்கு? 1855 தொடங்கப்பட்டதான் காங்கிரஸ் கட்சி. மகாத்மா காந்தி தலைமையில சுதந்திரத்துக்காக போராடின கட்சி. 80 வருஷம் அரசுல 50 வருஷம் அரியணையில இருந்த ஒரு கட்சி. எல்லா ஸ்டேட்லையும் ஒரே நேரத்துல பவர்ல இருந்த ஒரு கட்சி தான் காங்கிரஸ் கட்சி. 1984 எலெக்ஷன்ல 404 பாராளுமன்ற தொகுதியை கைப்பற்றிய கட்சி தான் காங்கிரஸ் கட்சி. போன தேர்தலில் பாஜக 400+ அப்படின்ற கோஷத்தை வச்சாங்க, ஆனா கிடைக்கல. ஆனா காங்கிரஸ் அன்னைக்கே 404 கட்சிகளை கைப்பற்றி ஒரு ஹிஸ்டாரிக்கல் வின்னை கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கும் அது பேசும் பொருளா இருக்குது. ஆனா இப்போ காங்கிரஸ் கட்சி கழுத தேஞ்சு கட்டெரும்பான கதை மாதிரி தொடர்ந்து தோத்துட்டே வராங்க. இந்த தோல்வி கட்சியில இருக்க தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் சோர்வை தான் கொடுக்குது, பலருக்கும் ஏமாற்றத்தை கொடுக்குது. இது எதனால, என்ன பிரச்சனை அப்படின்ட்டு 2014 பாஜக பாராளுமன்றத்தை கைப்பற்றி பாஜக ஆட்சியில் உட்காருது. அன்னைக்கு அவங்க நிறைய மாநிலங்களையும் கைப்பற்றினாங்க. அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் காங்கிரஸ் அவங்க கையை விட்டு போன அந்த பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதே மாதிரி மாநிலங்களில் நடக்கிற சட்டசபை தேர்தலாக இருக்கட்டும், அவங்க கையை விட்டு போன எதையுமே காங்கிரஸால இன்னைக்கு வரைக்கும் திரும்ப அவங்களால பிடிக்க முடியல. அன்னைக்கு 404 எம்பிக்களை கையில வச்சிருந்த காங்கிரஸ் இன்னைக்கு வெறும் 99 எம்பிக்களை மட்டும்தான் கையில வச்சிருக்காங்க. அதுலயும் அந்த 99ல பெரும்பாலான சீட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு அலைன் பார்ட்டிஸ், அதாவது கூட்டணியினுடைய தயவுனால அவங்களுடைய ஹெல்ப்ல காங்கிரஸ் ஜெயிச்ச கட்சிகள் தான் அந்த 99 அப்படின்றது. ஆண்ட கட்சியா இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு அழியும் கட்சியா வந்துட்டு இருக்குது. இந்தியா முழுக்க ஆண்டுட்டு இருந்த காங்கிரஸ் இப்போ பார்த்தோம் அப்படின்னா கர்நாடகா, தெலுங்கானா, மத்திய பிரதேஷ் இந்த 3 ஸ்டேட்ஸ்ல மட்டும்தான் இருக்குது. இதுலயும் கர்நாடகாவும் தெலுங்கானாவும் தென் மாநிலங்கள். மத்திய பிரதேஷ் எடுத்தோம்னா வட மாநிலம். வட மாநிலங்கள்ல அவ்வளவு விருட்சமாக வளர்ந்திருந்த காங்கிரஸ் இன்னைக்கு வெறும் ஒரே ஒரு மாநிலத்தை மட்டும்தான் காங்கிரஸ் கையில வச்சிருக்கு. அதாவது வட மாநிலங்கள்ல காங்கிரஸ் ஃபுல்லா வாஷ் அவுட் ஆயிடுச்சு அப்படின்ட்டே சொல்லலாம். இதுக்கான ரீசன் என்னவா இருக்கும்? மக்களுக்கு காங்கிரஸ் மேல இருக்க ஹோப் போயிடுச்சா? அண்ட் எதனால அந்த ஹோப் போயிருக்கும் அப்படின்ற பல கேள்விகள் பலருக்குமே இருக்குது. இல்ல அவங்களுக்கு ஆப்போசிட்ல பாஜக அப்படின்ற ஒரு பெரிய விருட்சம் வளர்ந்துருக்கிறதா அதனுடைய காரணமா அப்படின்னு தெரியல. இதுக்கு பெரும்பாலும் சொல்லப்படுற ரீசன் என்ன அப்படின்னா, காங்கிரஸுக்கு பாஜகவை எதிர்க்கணும், பாஜகவை தாண்டி ஒரு வெற்றி அப்படின்றத கையில வாங்கணும். ஆனா காங்கிரஸ் தங்களோட வெற்றியில கான்சென்ட்ரேட் பண்றதை விட பாஜக அந்த அரியணையில இருக்கக்கூடாது அப்படின்றது மேலதான் காங்கிரஸ் வந்து கான்சென்ட்ரேட் பண்றாங்களே தவிர அவங்களுடைய வெற்றியிலையோ வளர்ச்சியிலையோ காங்கிரஸ் வந்து கான்சென்ட்ரேட் பண்றது இல்ல. தலைமையும் சரி, கூட்டணியில் ஏற்படும் பிரச்சனையும் சரி, அதுதான் அவங்களுடைய பெரிய ஒரு வீழ்ச்சியாக இருக்குது அப்படின்ட்டு. அன்னைக்கு காங்கிரஸ் யாருக்கு எவ்வளோ சீட் கொடுக்கணும், அலையன்ஸ் தேவையான்னு யோசிக்கிற இடத்துல இருந்தது. ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் யார் கூட நம்ம அலையன்ஸ் போகலாம், அவங்க கிட்ட நமக்குன்னு எத்தனை சீட்டை எப்படி கெஞ்சி வாங்கலாம், ஒரு சீட் எக்ஸ்ட்ரா 2 சீட் எக்ஸ்ட்ரா கிடைக்குமா அப்படின்ற நிலைக்கு காங்கிரஸ் இன்னைக்கு கீழ் நோக்கி தள்ளப்பட்டிருக்கு. இதுல முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா INDIA அப்படின்ற ஒரு கூட்டணியை வந்து ஃபார்ம் பண்ணாங்க காங்கிரஸ் எல்லாமே. அதாவது பாஜகவை எதிர்ப்பதற்கான ஒரு அசுர சக்தி அப்படின்றதுல INDA அப்படின்ற இண்டி அலைன்ஸ் அப்படின்ற கூட்டணியை வந்து அவங்க பலப்படுத்தினாங்க. அந்த கூட்டணியிலே பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாப்ல இருக்க ஆம் ஆத்மி பஞ்சாப்ல காங்கிரஸுக்கு அகேன்ஸ்டா, கேரளால கம்யூனிஸ்ட் காங்கிரஸுக்கு எதிரா, வெஸ்ட் பெங்கால்ல மம்தா காங்கிரஸுக்கு எதிராக. ஆனா இவங்க எல்லாரும் சேர்ந்ததான் இண்டி கூட்டணி அப்படின்றது. ஸோ இந்த மாதிரியான நிறைய மிஸ்கால்குலேஷன்ஸ் இதுல இது எப்படி அந்த இண்டி கூட்டணி அப்படின்றது வருது அப்படின்ற பல கேள்வி எழுது இல்லையா? இண்டி கூட்டணின்னு சொல்றீங்க, ஆனா இந்த 3 மாநிலங்களையும் நீங்க தான் காங்கிரஸுக்கு வந்து எதிரான கட்சியாக அவங்க வந்து இருக்கிறாங்க அப்படின்றப்போ இந்த மாதிரியான பல ஒப்போசிஷன்ஸ் வந்து அவங்களுக்கு நடக்குது. அதாவது ஒரு கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்றப்போ மாநில கட்சியாக இருக்கும்போது சில ஸ்டெப்ஸ் ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே ஆப்போசிட்டா வைக்கிற மாதிரி இருக்கும், கருத்தும் வந்து வேறுபடும். ஆனா ஒரு கூட்டணி இருக்கும்போது எல்லாருக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒருமையான கருத்தாக இருக்கலாம் கிட்டத்தட்ட. ஏன்னா எலெக்ஷனுக்காக பண்றதுதான் ஒரு அலையன்ஸ் கூட்டணி அப்படின்றது இருந்தாலும் இண்டி கூட்டணி வந்து லோக்சபா தேர்தலில் தோல்வி உற்றதுக்கு அப்புறம் அந்த கூட்டணி அப்படியே கொஞ்சம் ஸ்லிட்டப் ஆயிருந்தாலும் அந்த கூட்டணி அதே பேர்ல அப்படியே வந்துட்டு இருக்கு. பீகார்ல அது வந்து மகா கட்பந்தன் அப்படின்ற ஒரு கூட்டணி. அண்ட் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், தற்போது நடந்த பீகார் எலெக்ஷன்லையும் தோல்வியை சந்தித்தது காங்கிரஸ். அண்ட் இப்போ வெஸ்ட் பெங்கால்ல வந்து தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலில் பாஜகவா இல்ல மம்தா பானர்ஜியோட திரிணாமுலா தான் இருக்கே தவிர அங்கேயும் காங்கிரஸுக்கு எந்த ஹோப்பும் கிடையாது. தமிழ்நாட்டுல வர தேர்தலில் காங்கிரஸோட நிலைமை கூட்டணி கட்சியில இருக்கு. திமுகவிடம் வந்து எவ்வளோ சீட்டு கேட்கலாம், போன தடவை விட 2 சீட் எக்ஸ்ட்ரா கேட்கலாமா, இல்லை எக்ஸ்ட்ரா கேட்டால் கொடுப்பாங்களா, இன்னைக்கு நம்ம இருக்க நிலைமைக்கு இல்லை வேற கூட்டணிக்கு தாவலாமா, இந்த நிலைமையில தான் காங்கிரஸ் வந்து இருக்குது. வெறும் ரொம்பவே வந்து ஒரு பரிதாப நிலைக்கு வந்து காங்கிரஸ் தள்ளப்பட்டிருக்கு. முக்கியமா காங்கிரஸால வளர்த்து விட்ட பல தலைவர்கள் இன்னைக்கு வேற வேற மாநிலங்கள்ல அவங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துறாங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா மம்தா பானர்ஜி அவர்களா இருக்கட்டும், சரத் பவார், ஜெகன்மோகன் ரெட்டி, நவீன் பட்நாயக், இவங்க எல்லாமே காங்கிரஸ்ல இருந்த தலைவர்கள் தான். இன்னைக்கு அவங்க வேற வேற ஸ்டேட்ஸ்ல வந்து தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தி அவங்க அங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் பார்க்கிறோம். அண்ட் அப்போசிஷனாகவும் ஸ்ட்ராங் அப்போசிஷனாகவும் இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். ஸோ இவங்க எல்லாமே காங்கிரஸ்ல இருந்த தலைவர்கள் காங்கிரஸை விட்டு வெளியில வந்தாங்க ஒரு கட்டத்துக்கு மேல அப்படின்னு பார்க்கிறோம். அண்ட் அதுக்கப்புறமா சிலர் வந்து பாஜகவுக்கு போனாங்க. சொல்லும் அப்படின்னா இன்னைக்கு அசாமுடைய சிஎம்மா இருக்க ஹேமந்த் பிஸ்வா அவர்களா இருக்கட்டும், ஜோதிர் ஆதித்யா சிந்தியா, ஸோ இவங்க எல்லாமே காங்கிரஸ்ல இருந்து வந்து பாஜகல வந்து இருக்கிற நபர்கள் தான். பல இடங்கள்ல காங்கிரஸ் பாஜக அந்த இடத்துல உட்காரக்கூடாது, அந்த பவர் பாஜக கையில வரக்கூடாது அப்படின்னு அவங்க அந்த இடத்துல ஹெட்டப் பண்ணி ஸ்டாண்ட் பை பண்ணாம பல இடங்கள்ல காங்கிரஸ் என்ன பண்ணிடுச்சு, அவங்களுக்கு அகெயின்ஸ்டா இருந்த மாநில கட்சிகள் கூட கூட்டணி வச்சு அந்த கட்சியை வந்து அரியணையில இருக்க வைக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ திமுக கருணாநிதி அவர்கள் இந்த டைம்ல திமுக லைக் கருணாநிதி அவர்கள் வந்து இந்திரா காந்தி அவர்களுடைய தலையில ரத்தம் வந்ததுக்காக இருக்கட்டும், பல விஷயங்களை என்னென்ன கருத்துக்கள் வச்சாங்க, அவங்களுக்குள்ள எவ்வளவு அப்போசிஷன் இருந்து எமர்ஜென்சி போன்ற பல விஷயங்கள் நடந்தது. ஆனா அவங்க இன்னைக்கு பாஜகவை இறக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆப்போசிட்டா இருந்த கட்சிகள் கூட எல்லாம் கூட்டணி வச்சதும் இன்னைக்கு காங்கிரஸ் இந்த நிலையில இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமாக காரணமாக சொல்லப்படுது. முக்கியமாக உத்தவ் தாக்கரே அவர்கள் இருக்காங்க இல்லையா, மராத்தியா. ஸோ உத்தவ் தாக்கரேயா இருக்கட்டும், கர்நாடகால வந்து குமாரசுவாமியா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரியான கட்சிகளை வந்து கட்சிகளுக்கு வந்து காங்கிரஸ் வந்து சப்போர்ட் பண்ணி அவங்கள உட்கார வச்சாங்க. அவங்க அதாவது காங்கிரஸ் இருக்கணும் அப்படின்ற கான்சென்ட்ரேஷனை தாண்டி பிஜேபி இருக்கக்கூடாதுன்ற கான்சென்ட்ரேஷன் ஒர்க் பண்ணதுதான் இதுக்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுறது. ஆனா இருந்தாலும் காங்கிரஸ் தோத்துச்சுன்னு சொல்ல முடியாது. காங்கிரஸுக்கு வந்து அடிபட்டிருக்கு, ஊண்டாயிருக்கு. அவங்க நினைச்சா சரியான முறையில அதை கையில எடுத்துட்டு போனா அவங்களால அதை ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஏன்னா ஒரு பாலிடிக்ஸ் அப்படின்றதும் வாழ்க்கை அப்படின்றதும் வின் அண்ட் லாஸ் இருக்க தான் செய்யும். பட் அதுல ஒவ்வொரு முறையும் விழும்போது, ஏன்னா ரொம்ப கீழே விழுந்த கட்சிகளும் கீழே விழுந்த நபர்களும் தலைவர்களும் பெரிய விதத்துல வந்து விருட்சமாக வளர்ந்து திரும்ப எழுந்து வந்த ஹிஸ்டரிஸ்லாம் இங்க இருக்கு. அப்படின்றதுனால ஃபுல்லா இங்கேருந்து டெமாலிஷோ வேனிஷோ ஆகல காங்கிரஸ் அப்படின்றப்போ அடிபட்டிருக்கு, சரியான அடிதான் பட்டிருக்கு. ஆனா சரியான விதத்துல அதை ஃபிக்ஸ் பண்ணா காங்கிரஸால வந்து எழுந்து வர முடியும். இன்னையோட லாஸ் தான் நாளையோட விக்டரியாக இருக்கும். ஸோ அந்த கட்டமைப்பு அப்படின்றத வந்து காங்கிரஸ் சேஞ்ச் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயம். அண்ட் இன்னுமே காங்கிரஸ்ல வந்து ஓல்ட் ஸ்கூல் காய்ஸ் வந்து இருக்காங்க. அதை விட்டுட்டு இள ரத்தங்களுக்கு புதிய பர்சன்ஸுக்கு வந்து கொடுக்கலாம், இல்லை ஒரு கட்சி அப்படின்ற விதத்துல வந்து ஆள்றது. இப்போ அதாவது நெப்போட்டிசம் இல்லைன்னா அரசாட்சி அதெல்லாம் இல்லை. உங்களோட அம்மா பையன் யார் இருந்தாலுமே சரியான விதத்தில் ஆட்சி செஞ்சா there is no thing. எப்போ அந்த ஆட்சி சரியாகவோ இல்லாம அது ஒரு ஆதிக்கம் செலுத்தி கட்டமைப்பு இல்லாம ஹேண்ட் ஓவர் ஹேண்டிங் வந்து அதிகமாக கை ஓங்கும் போதுதான் அந்த இடத்துல நெப்போட்டிசமும் அரசாட்சி அப்படின்றது வந்து வர ஆரம்பிக்குது. ஓகே, அண்ட் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய அந்த தொலைநோக்கு திட்டம் அப்படின்றதுலையும் நிறைய மிஸ்கால்குலேஷன்ஸ் வந்து இருந்திருக்கு. அண்ட் பீகார்ல வந்து அவங்க அந்த இவ்வளோ சீட்ஸை வந்து வாங்கினதும் சரி, அவங்க சீட்ஸ் வாங்கின தேஜஸ்வி யாதவோட கட்சி எவ்வளோ அடிபட்டது அப்படின்ற பல விஷயங்கள் வந்து பார்க்க முடியுது. அண்ட் காங்கிரஸ் உட்கார்ந்து என்ன மிஸ்டேக் அப்படின்றத பார்த்து அனலைஸ் பண்ணி அதை ஒர்க் அவுட் பண்ணா மட்டும்தான் காங்கிரஸால இனி எழுந்து வர முடியும். இல்லைன்னா காங்கிரஸ் திரும்பவும் இதே நிலையில் இருந்து இன்னும் சரிஞ்சு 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 காங்கிரஸ் என்ற கட்சியே 1855ல தொடங்கின கட்சி இன்னும் சில இதுல வந்து கரைஞ்சு போயிடும், அந்த ஒரு கட்சியே இருக்காதுன்ற நிலைக்கு காங்கிரஸ் தள்ளப்படும் அப்படின்றதுதான் பல அனலிஸ்ட் வந்து சொல்ற கருத்தா இருக்கு. அண்ட் முக்கியமா இந்த அனலைஸ்ல ஒரு 8 பாயிண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். அதாவது சரியான ஒரு கேப்டன்சி இல்லை, ஒரு கேப்டன்ஷிப் இல்லை அப்படின்றது. அதாவது நேரு அவர்கள், இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி அவர்கள் இருந்தா அவங்க என்ன பண்ணாங்க, நல்லது பண்ணாங்களா கெட்டது பண்ணாங்கன்றதுல காங்கிரஸுக்கான அந்த தலைமை எப்படி இருந்தது, அந்த தலைமை பண்பு வந்து ராகுலுக்கு இல்லையோ, இல்லை மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் என்ன பிரசிடென்டா இருந்தாலும் அவர் வந்து அங்க ஒரு பிரசிடென்டா ஒரு பேருக்கு வச்சிருக்காங்களே தவிர அவர் என்ன பண்ணும் என்ன ஏதுன்றது எல்லாமே வந்து இவங்க தான் முடிவெடுக்கிறாங்க, அந்த குடும்பம் தான் செயல்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. ஸோ இந்த விஷயத்துல ஒரு லேக் இருக்கு அப்படின்றதையும், அண்ட் காங்கிரஸ் வந்து எதிர்க்கிற அப்போசிஷன்ல இருக்கிற பாஜகன்ற கட்சி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு, காங்கிரஸுக்கு ஒரு துல்லியமான எதிரி, அதாவது ஒரு சரிசமா வைக்க முடியாது, அதுக்கு மேல இன்னைக்கு பிஜேபி வளர்ந்துடுச்சு. பட் காங்கிரஸ் வந்து இன்னும் பல ஸ்டெப்ஸ் எடுத்து முன்னாடி வச்சா மட்டும்தான் அந்த துல்லியமான எதிரியை வந்து போர் செய்து வீழ்த்த முடியும்ன்ற நிலையில காங்கிரஸ் இருக்கு. அண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இங்க இருக்கும்போது காங்கிரஸால பிஜேபி செட் பண்ற நிறைய விஷயங்களை வந்து உடைச்சு பேசவோ இல்லை திரும்ப அவங்களுக்கு அகெயின்ஸ்ட் பண்ணி எழுந்து அடிக்கிறதுக்கோ ஒரு சாலிடான பாயிண்ட்ஸோ சாலிடான விஷயத்தையோ வந்து வைக்கிறது கிடையாது. ஏன்னா இப்போ காங்கிரஸே வந்து பல விஷயத்தை எதிர்ப்பாங்க. ஆனால் அதுல இருக்கும் மூத்த தலைவர் ஒருவர் தான் வந்து சசி தரூர் அவர்கள். ஆனா அவரு கட்சி அப்படின்றது இருந்தாலும் சில பாயிண்ட்ஸ் வந்து பாஜக பண்ணுதோ யார் பண்ணுதோ, if it is right he will say his point அப்படின்றது இருக்கும். ஸோ கட்சிக்குள்ளேயே இருக்க மூத்த தலைவர் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறதா இருக்கட்டும். அண்ட் சிதம்பரம் அவருடைய ப. சிதம்பரமுடைய மகன் கார்த்தி சிதம்பரம் இருக்கட்டும், அவர் வந்து இந்த இவிஎம் மிஷின்ல இஷ்யூ வரும்போது அவர் சொன்ன அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அப்படின்னா நாங்க இருக்கும்போது யார் ஜெயிச்சா, காங்கிரஸ் இருந்துட்டு இருந்த இடத்துல தானே வந்து பாஜக 2014 ஆட்சிக்கு வந்து தானேலேருந்து 3 கான்சிக்யூட்டிவ் 4 கான்சிக்யூட்டிவா இருக்காங்க. ஸோ அப்போ என்ன இவிஎம் மிஷின்ல இது இல்லையா? ஸோ அந்த மாதிரி எனக்கு கேள்வி கட்சியில இருக்கவங்களே சொல்லாங்க. ஸோ சும்மா நான் இந்த கட்சி என் கட்சிக்கு நான் இது பண்ணுவேன்ட்டு பேசாம they are keeping the solid points அப்படின்றது எல்லாமே காங்கிரஸுக்கு வந்து ஒரு பெரிய அடியாக தான் இருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து அவங்க சரியான ஸ்கீம்ஸை மக்கள் கிட்ட கொண்டு சேர்க்கறதுல காங்கிரஸ் வந்து சரியாக செயல்படலை. அது எல்லாமே காங்கிரஸ் தோத்துடுச்சு, they ruined the thing. So அதனால தான் மக்களுக்கு வந்து அவங்க மேலே இருந்த அந்த ஹோப் அப்படின்றது வந்து லாஸ் ஆயிடுச்சு. அண்ட் உட்கட்சி பூசல் அப்படின்றது காங்கிரஸ்ல வந்து அதிகமாக இருக்குது எல்லா ஸ்டேட்ஸ்லையும். ஸோ அதை வந்து காங்கிரஸ் சரி பண்ணி ப்ராப்பர் பண்ணாதான் வந்து இது பண்ண முடியும். அண்ட் அந்த ஸ்டேட்ல இருக்க தலைவர் அந்த கட்சி மேல வந்து ஏறி காங்கிரஸ் சவாரி செய்தே தவிர அந்த இடத்துல காங்கிரஸ் வந்து அப்பர் ஹேண்ட் எடுக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்கான நிலை இன்னைக்கு இல்லை அப்படின்றது. அண்ட் இன்னும் ஒன்று வந்து காங்கிரஸ் உடைய பூத் லெவல் ஏஜென்ட் பிஎல்ஸ் இருக்காங்களே, ஸோ அவங்க வந்து சரியாக இல்லை. அதாவது இப்போ பாஜக வந்து பீகார்ல இன்னைக்கு இந்த அளவு வெற்றியை பெற்றிருக்காங்க அப்படின்னா அவங்க லோக்சபா அதுக்கு முன்னாடி இருந்தே அவங்க அந்த பயணத்தை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க எப்படி அப்படின்றது. ஆனா காங்கிரஸ் என்ன பண்ணுது அப்படின்னா எலெக்ஷனுக்கு ஒரு 6 மாசம் முன்னாடி தான் காங்கிரஸ் உடைய பிஎல் வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ கிரவுண்ட்ல வந்து சரியான நிலையில காங்கிரஸ் இல்லை அப்படின்றத வந்து அவங்க சொல்றாங்க. அண்ட் காங்கிரஸ் வந்து ஊழலில் திளைத்த கட்சி அப்படின்றதுலையும் நெப்போட்டிசம், வாரிசு அரசியல் அப்படின்றதுல மக்கள் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா அந்த மைண்ட் செட்ல வந்து இதாயிட்டாங்க. இப்போ நேஷனல் ஹெரால்ட் கேஸா இருக்கட்டும் எல்லாமே. ஸோ அதுவும் வந்து காங்கிரஸுக்கு ஒரு பெரிய அடி, பிளாக் மார்க்கா இருக்குது. அண்ட் மக்களுடைய பிரச்சனை அதோட ரூட் காஸ் என்ன, அதை எப்படி சரி பண்றது அப்படின்றதுல வந்து காங்கிரஸ் வந்து சரியாக செயல்படலை அப்படின்றத. அண்ட் காங்கிரஸ் அதை கான்சென்ட்ரேட் பண்றதை விட்டுட்டு ரிலீஜியன் ஓரியன்டான ஒரு அரசியலை வந்து காங்கிரஸ் கையில் எடுத்து விட்டது. அதை நோக்கி காங்கிரஸ் போறதுனால தான் வந்து இந்த ஒரு பிரச்சனை, மத சார்பான ஓட்டு, சிறுபான்மையினர் ஓட்டு, அந்த மாதிரி காங்கிரஸ் போகுதே தவிர மக்களுக்கு என்ன தேவை, மக்களின் வளர்ச்சி என்ன, இதெல்லாம் விட்டுட்டு மக்கள் வேற ஒரு லெவலுக்கு போயிட்டு இருக்காங்க, மக்கள் வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றப்போ அந்த வளர்ச்சியை பாஜக கொடுக்குது. ஆனா அதை வந்து காங்கிரஸால கொடுக்க முடியல. ஸோ காங்கிரஸ் அவங்கள பண்ணியிருக்க மிஸ்டேக்ஸாக இருக்கட்டும், என்ன விஷயங்களை ரீவேம் பண்ணும் எல்லாமே சரி பண்ணி அதை அனலைஸ் பண்ணி சரி பண்ணல அப்படின்னா இந்த பக்கம் ஒரு இமயமலை மாதிரி இருக்கிற ஒரு பாஜக அப்படின்ற கட்சியை என்னைக்குமே அவங்களால தோக்கடிக்க முடியாது. இன்னும் இருக்கும் அந்த 3 ஸ்டேட்ஸ்லையும் காங்கிரஸ் தன்னுடைய நிலையை வந்து இழந்து காங்கிரஸ்ன்ற கட்சி இருக்குதா இல்லையான்னு நிலைக்கு காங்கிரஸ் போயிடும். ஏன்னா ஆப்போசிட்ல இருக்கிறது ஒரு பெரிய அசுர கட்சி, அசுர பலம் கொண்ட ஒரு கட்சி அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. நன்றி.